السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلام العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الإنسان لظلوم كفار. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من لم يشكر الناس لم يشكر الله. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுடைய கிருபையும் ஸலவாத்தும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் பக்கம் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து கொள்கின்ற, இனி வாழப்போகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் மனித படைப்பை வெறுமனே படைத்து விடாமல் அந்த மனிதனுக்கு தேவையான வாழ்வாதாரத்தை அவனுக்கு எது கொடுத்தால் அவன் வாழ்க்கை பூர்த்தியாகும் என்பதை அறிந்து தெரிந்து அல்லாஹ் என்ன செய்கிறான்? இந்த பூமியில் அல்லாஹ் தஆலா தந்திருக்கின்றான். அவனுடைய இந்த உலகத்தில் அவன் உண்ணக்கூடிய உணவாக இருக்கட்டும், உடுக்கக்கூடிய உடையாக இருக்கட்டும், அவன் வாழக்கூடிய வாழ்க்கை, அவன் குடும்ப வாழ்க்கை, குறிப்பாக இந்த உலகத்தில் மனிதனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்திருக்கக்கூடிய நிஅமத்தின் மிகப்பெரிய நிஅமத் என்னவென்றால், அந்த மனிதனை முஸ்லீமாக, மூமினாக அல்லாஹ் தஆலா ஆக்கி வைத்திருப்பது ஆக பெரிய நிஅமத்தாக மார்க்கத்தில் சொல்லப்படுகிறது. அதான் பெரிய நிஅமத்து. ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில அல்லாஹ் தஆலாவை அறிந்து அவனை புரிந்து வணங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்குமேயானால் அதுதான் மிகப்பெரிய நிஅமத்து.
அந்த அடிப்படையில அல்லாஹ்வுடைய அருளை பெறாம, அல்லாஹ் தஆலா அருள் செய்யப்படாம இந்த பூமியில யாருமே இருக்க முடியாது. சிலர் சொல்வார்கள், எனக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான். அதே நேரத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன எதிர்பார்க்கிறான் தெரியுமா? மனிதர்கிட்ட வந்து நன்றி உணர்வு அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். நன்றியோடு நடக்கணும், நன்றியோடு என்ன செய்யணும், வணங்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய இபாதத் என்பது எப்படின்னு சொன்னா கடமைக்காக அல்லாம அல்லாஹ் தஆலா நம்ம செய்த நினைவு நன்றி கடன் என்ன செய்யணும், நன்றிக்காக அந்த இபாதத் பண்ணும் அளவுக்கு மனிதனாய் நாம் வந்து மாற வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல பல இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுற ஒரு ஆயத்து இருக்கிறது, இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். நிச்சயமாக மனிதன் தன் ரப்புக்கு நன்றி கெட்டவனாக இருப்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன் சொல்லி காட்டுறான். ரப்புக்கு நன்றி கெட்டவன் எவ்வளவு பெரிய பாவம் பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய நிஅமத் செஞ்சிருக்கிறான், மிகப்பெரிய அருள் செய்திருக்கின்றான். அவன் வந்து உலகத்துல அவன் வந்து உயர்ந்த படைப்பாக, சிறந்த படைப்பாக அல்லாஹ் தஆலா படைத்திருக்கின்றான். அவன் பேசக்கூடிய அளவுக்கு, கேட்கக்கூடிய அளவுக்கு, பார்க்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் செய்கிறான். ஒரு சிறந்த படைப்பு அல்லாஹ் தஆலா படைத்திருக்கின்றான். அல்லாஹ் குர்ஆன் சொல்லுவாங்க, யா அய்யுஹல் இன்சானு மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம். மனிதனே, நான் உன் ரப்புடைய விஷயத்தை உன்னை வந்து ஏமாற்றியது எது நல்லா கேட்கிறான். எது உன்னை ஏமாற்றியது? ஏன் வணங்க மாட்டேங்கிற? ஏன் நன்றி செலுத்த மாட்டேங்கிற? அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் திருப்பி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அல்லதி ஹலகக ஃபஸவ்வாக ஃபஅதலக். அவன் தான் உம்மை படைத்து செம்மையாக சீராக ஆக்கினான். படைச்சு அப்படியே விட்டு இல்லை. ஒரு மனிதனுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அலங்கோலம் படைக்காம அல்லாஹ் வந்து அழகான தோற்றத்தை அல்லாஹ் தஆலா படைச்சிருக்கின்றான். அந்த படைப்பைக்கு நாம் பார்த்தோம் சொன்னா காலம் ஃபுல்லா இபாதத் பண்ணாலும் அது ஈடாக முடியாது. ஆனா இன்னைக்கு எப்படி சொன்னா நாம் செய்யக்கூடிய நன்றிகள் என்ற பேர்ல அந்த இபாதத் சொல்லுவாங்க இல்லையா? சில பேர் என்ன செய்வாங்க சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் ஏதோ வந்து குறைவாக அல்லாஹ் வந்து நிலைமை செஞ்ச மாதிரியும் நாம் செய்யற நன்றிகள் வந்து அதிகமா இருக்காம சில பேர் நினைச்சுக்கிறாங்க. ஓ, இது போதும், அல்லாஹ் செஞ்சா போதும், எதுங்க இது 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 இந்த அளவுக்கு அல்லாஹ் தொழுதா போதும், இந்த அளவுக்கு அல்லாஹ் இது பண்ணா போதும், இந்த அளவு அல்லாஹ் தஆலா புகழ்ந்தா போதும் என்று என்ன சொன்னா தனக்கான அது அல்லாஹ் கேட்கும் பொழுது ஏன்னா அளவின்றி அருள் புரிந்து வரும் துவா கேட்கிறோம், அளவில்லாம அருள் செய்வாயாக. நீ வந்து அதிகமா துவா கேட்டுட்டே இருக்கிறோம், அதிகமா அருள் புரியுமா அல்லாஹ் துவா கேட்கிறோம். ஆனா அதே நேரத்துல அளவின்றி அருள் செய்யக்கூடிய அந்த இறைவனுக்கு நாம் செய்ய நன்றிகள் எப்படி தெரியுமா? குறைவாக தான் இருக்கு. அவன் தந்த கடமையிலே என்று சொன்னா நாம் என்ன செய்யணும்? நாம சுருக்கிக்கிறோம். இது போதும் நமக்கு, இது செஞ்சா போதும், டெய்லி வந்து ஒரு வக்து தொழுதா போதும், அல்லது வாரம் ஒரு பள்ளி ஜும்மா போனா போதும், அல்லது வருஷத்துக்கு ரெண்டு முறை வந்து ஈது ஈது அல்ஹா தொழுதா போதும், ஆனா அது கூட தேவையில்லை, எதற்கு வச்சு சூறா ஓதுனா போதும் என்று நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ் தஆலாவுக்கு நன்றி கடன் செலுத்துறது என்ன செய்யணும் சொன்னா அதை நம்ம வந்து கஞ்சித்தனம் பண்றோம். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றா தெரியுமா? வஇன் தஊது நிஅமத் அல்லாஹ், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு செய்த நிஅமத்தை நீங்கள் கணக்கிட்டு பார்த்தால் அது வந்து எண்ணி முடிக்க முடியாது. அல்லாஹ் சொல்லி காட்டுற எண்ணி முடிக்கவே முடியாது.
நமக்கு நம்முடைய கண்ணுக்கு தெரியும் நியமத்தை விட்டுருங்க. நமக்கு இன்னைக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? நம்ம வந்து செல்வத்தை நியமத்தா சொல்லுவோம், சாப்பாடு நியமத்தா சொல்லுவோம், நான் வந்து அருந்தக்கூடிய நீரை என்ன நம்ம வந்து நியமத்தா சொல்லுவோம். இது சுருக்கமா சொல்றோம். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை ஒரு கோடிக்கணக்கான அளவுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நியமத்தை அல்லாஹ் செய்து கொண்டே இருக்கின்றான். அல்லாஹ் தஆலா நியமத்தை செய்வதால நிறுத்தி ரசல் பூமியில் வாழவே முடியாதுங்க, பூமியில் வாழவே முடியாது. சொல்லுவாங்க இல்லையா, நபிசல்லாஹு சொல்லுவாங்க, கியாமத்து அல்லாஹ் தஆலா கேட்கும் போது அல்லாஹ் இப்படி கேட்பான், என்ன தெரியுமா? அதாவது அல்லாஹ் என்ன செய்யுதுன்னு கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், ஏன்பா வந்து குளிர்ந்த நீர் தரவில்லையா தாகமா இருக்கும்போது, இந்த தவித்து தாகமா இருக்கும்போது குளிர்ந்த நீரை தருவது கூட அல்லாஹ்வுடைய நியமத். சீராக மூச்சு இயங்குவது கூட அல்லாஹ்வுடைய நியமத். நாம் பசிக்கும் பசி கூட அல்லாஹ்வுடைய நியமத். அந்த பசிக்கும் போது அந்த உணவை அருந்துவது அல்லாஹ்வுடைய நியமத். அந்த உணவை அருந்தி விட்டு அது சரியான முறையில் ஜீரணமாக அது கழிவாக வெளியேறுவது கூட அல்லாஹ்வுடைய நியமத். இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். படுத்தவங்க தூக்கம் வருது நியமத், தூக்கமா இல்லையா? இதே இதை சொல்றாங்க இல்லையா, அல்லாஹ் தாலா நமக்கு செஞ்ச நியமத்தை கணக்கிட்டு பார்த்தா எண்ணி முடிக்கவே முடியாதுங்க. சூரத் நபா என்று சொல்லக்கூடிய சூரா, அம்ம யதசாஅலூன், இந்த சூரா வருது இல்லையா, இது அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அம்ம யதசாஅலூன் அனின் நபைல் அஸீம் அல்லதி ஹும் ஃபீ முக்தலிஃபூன் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அலம் நஜஅல் அர்த மிஹாதா, அல்லாஹ் சொல்றான், அலம் நஜஅல் அர்த மிஹாதா, நாம் அவங்களுக்கு பூமியை தொட்டிலாக ஆக்கவில்லையா? அல்லாஹ் கேட்கிறான். நாம் நடக்கக்கூடிய பூமி அல்லாஹ்வுடைய நியமத். அலம் நஜஅல் அர்த மிஹாதா வஜஅல் அன்ஹார மஆஷா. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இந்த பகலை வந்து எப்படி சொன்னா ஒரு வாழ்வுக்கேற்ற இரவாக, வாழ்வுக்கேற்ற ஒரு பகலாக நம்ம ஆக்கவில்லையா? அது சொல்லுவாங்க இல்லையா, வாழ்வாதாரத்தை நம்ம வியாபாரம் செய்யறோம், வேலை செய்யறோம் சொன்னா அது பகல் தேவை. அதனால என்ன செய்யறா, அது பகல் வெளிச்சத்தை அல்லாஹ் தஆலா தந்திருக்கின்றான். வஜஅல லைல லிபாசா, அல்லாஹ் என்ன செய்யறா, இரவை நம்ம உங்களுக்கு ஆடையாக தரவில்லையா? வஜஅல நௌமக்கும் சுபாத்தா, தூக்கத்தை அல்லாஹ் என்ன செய்யறா, ஒரு இளைப்பாறுதல். பகலெல்லாம் வந்து உழைக்கக்கூடிய மனிதனுக்கு தூக்கம் என்பது அல்லாஹ் தஆலா நம்ம என்ன செய்யறா, ஒரு ஓய்வு இருக்கக்கூடிய நியமத்தை அல்லாஹ் தஆலா தந்திருக்கின்றார். சொல்லிட்டே போகலாம், சொல்லிட்டே போகலாம். ஆக இவ்வாறு பார்க்கும் பொழுது நாம் பேசக்கூடிய அல்லாஹ் சொல்றான் இல்லையா, அல்ல ஹலகக ஃபஸவ்வாக ஃபஅதலக ஃபீ ஐயி சூரத்தி மா ஷாஅ ரக்கப. அவன் விரும்பிய தோற்றத்தில் அல்லாஹ் தஆலா உங்களை படைத்தான். அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுகிறான். எது சொல்றேன்னு சொன்னா, இவ்வாறு வந்து அல்லாஹ் தஆலா நம்ம செய்த நியமத்தை அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் தஆலா எண்ணி சொல்லிக் கொண்டே போகின்றான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இன் தஉது நிஅமத் அல்லாஹ், அல்லாஹ் நியமத்தை நீங்கள் கணக்கிட்டு பார்த்தால் லா துஹ்ஸூஹா, அது எண்ணி முடிக்க முடியாது. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், எண்ணி முடிக்கவே முடியாது. ஏன் அவ்வளவு ஏன் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, நன்றி செலுத்துதல் என்பது அல்லாஹ் தஆலா என்ன எப்படி வச்சுக்கிறான் சொன்னா, ஈமான் அடையாளம் அல்லாஹ் வச்சுக்கிறான். ஈமான் கொண்ட மக்கள் என்ன செய்வாங்க, ஒருத்தர் வந்து கல்புல ஈமான் இருக்குமே, யார் என்ன செய்வார் தெரியுமா, சதா நேரம் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டே இருப்பார். அல்லாஹ் எல்லா புகழும்.
அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சூரா ஆராஃப் அல்லாஹ் சொல்லி காட்டுவான். சொர்க்கத்துல கூட பாருங்க, சொர்க்கத்துல சொர்க்கவாசி என்ன செய்வாங்க சொன்னா அவங்க சில வார்த்தை சொல்லுவாங்களாம். சூரத்துல் ஆராஃப் வரக்கூடிய வசனம் அல்லாஹ் சொல்றான், வல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி, யார் வந்து ஈமான் கொண்டு நல்ல அமல் செய்வார்களோ, லா நுகல்லிஃபு நஃப்ஸன் இல்லா உஸாஹா. அது எப்படிப்பட்ட ஈமான் தான் தெரியுமா? நான் என்ன செய்யல, அவங்களுக்கு சிரமத்துக்கு மேல எந்த விதமான வார்த்தை கொடுக்கவில்லை. எந்த அவங்க என்ன முடியுமோ சக்திக்கு உட்பட்டு நான் என்ன செய்யறோம், அந்த பாரத்தை தந்தமே தவிர அதாவது சுமக்க முடியாத பாரத்தை தர நல்லா சொல்லி காட்டுறான். அந்த மாதிரி ஈமான்தாரி என்ன செய்வாங்க சொன்னா, உலாய்க அஸ்ஹாபுல் ஜன்னா, அவங்க சொர்க்கவாசிகள், அவங்க சொர்க்கத்தை வந்து என்ன செய்வாங்க, அவங்க வந்து நிரந்தரமா இருப்பாங்க சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவங்க சொர்க்கத்தை சொல்லுவாங்களாம், கால் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததி லௌலா அன் ஹதானா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். எப்போ சொல்லுவாங்க? சொர்க்கத்துல சொர்க்கவாசிங்க வந்து அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துக்கு போக சொல்ற பிறகு சொர்க்கத்துல சொர்க்கவாசி சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹ் சுகுர் செய்வா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். எந்த மாதிரி அல்லாஹ் தெரியுமா? அல்லதி ஹதானா லிஹாதா, அவன் தான் சொர்க்கத்தை என்ன செஞ்சா நேரான பாதையை காமிச்சு தந்தான். பூமியில வந்து அல்லாஹ் என்ன செய்யறா சொல்றனா இல்லையா, நீ இந்த அமல் செஞ்சா சொர்க்கம் போகலாம், தொழுதா சொர்க்கம் போகலாம், ஜக்காத்து கொடுத்தா சொர்க்கம் போகலாம், நோன்பு வச்சா சொர்க்கம் போகலாம், தாய் தந்தை பணிவிடை செஞ்சா சொர்க்கம் போகலாம். இந்த அல்லாஹ் என்ன செய்யணும் சொன்னா, அல்லாஹ் தூதர் மூலமா அல்லாஹ் சொன்னானா இல்லையா? நமக்கு என்ன சொன்னா, நீ இவ்வாறு செஞ்சு இவ்வாறு வாழ்ந்தா சொர்க்கம் போகலாம் சொன்னானா இல்லையா? அது மாதிரி வாழ்ந்து சொர்க்கத்தை சென்ற மக்கள் சொல்லுவாங்களா, ஹதான லி ஹாதா, அவன் என்ன செஞ்சான், இந்த சொர்க்கத்துக்கு நான் வரக்கூடிய பாதையை எங்களுக்கு வந்து காண்பித்து தந்தான், அந்த அல்லாஹ் எல்லா புகழும் சொல்லுவாங்க. சொர்க்கத்துல கூட அவன் மூமின் எப்படி இருப்பாங்க? வாழ்நாள்ல சதா நேரமும் சரிங்க என்ன செய்வாங்க, தன் வாழ்நாள்ல அல்லாஹ் நமக்கு செஞ்ச நேமத்தை என்ன செய்வாங்க சொன்னா அது வந்து நெரிசு நெரிசு சுகுர் செய்து கொண்டே இருப்பார்கள். அப்ப நன்றி செலுத்துவது வந்து ரெண்டு வகை இருக்கு. எப்படி தெரியுமா? ஒன்று உடலால் நன்றி செலுத்துவது, சஜ்ஜா மூலமாக தொழுது கொண்டு தொழுதுட்டே இருப்பாங்க. சிலர் எப்படி தெரியுமா, ஏதாவது ரொம்ப ஒரு அல்லாஹ்வுடைய நேமத்தை உணர்ந்தா ஒரு சஜ்ஜா விழுந்துருவாங்க, சஜ்ஜா பண்ணுவாங்க. அல்லாஹ் தஆலாவுக்கு பிடித்த ஒரு அமல் சஜ்ஜா செய்வது. ஒரு மனிதன் தன் வாழ்நாள்ல தன்னை நெத்தியை வந்து தலையில வச்சுட்டாங்கன்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த மனிதன் வந்து அல்லாஹ் சமுதாயத்தை அல்லாஹ் உயர்த்துகின்றான். அவங்க முன்னாடி தன் கீழே தலையை சஜ்ஜா பண்ணிடுறோம், யாரெல்லாம் நீ தான் எனக்கு எல்லாம் சொல்லி செய்யறோம், நம்ம வந்து சஜ்ஜா பண்ணிடுறோம், அவங்க எல்லாம் ஒப்படைச்சிடுறோம். அப்ப அல்லாஹ் என்ன செய்யணும் சொன்னா, அவ்வாறு ஒப்படைத்த மனிதன் அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் தஆலா உயர்த்தி அல்லாஹ் அல்லாஹ் வந்து உயர்த்தி விடுகின்றான். இது ஒன்று. இரண்டாவதாக சொல்லின் மூலமாக நன்றி செலுத்துவது, சொல்லிக் கொண்டே இருப்பது. நான் ஒரு நாள் இவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, அல்லாஹ் உதவி செஞ்சா, நான் இவனை வந்து என்ன செஞ்சா, கல்வி அறிவு இல்லாம அல்லாஹ் கல்வி அல்லாஹ் கொடுத்தா, எல்லாம் அல்லாஹ் கொடுத்தா என்று அல்லாஹ்வோட வந்து நம்ம வந்து தொடர்பு உண்டாக்கி கொள்ள வேண்டும். அம்மா நியமத்து ரப்பிக ஃபஹத்தி, அம்மா நியமத்து ரப்பிக ஃபஹத்தி. நபியே என்ன செய்யுங்க, உங்க ரப்புடைய நியமத்தை மக்களுக்கு சொல்லிக் கொண்டே இருக்க அல்லாஹ் சொல்லி காட்டுறான்.
நீங்க சொல்றோமா? நாம சொல்றோம், இல்ல சொல்லல. ஆனா சில எப்படி சொன்னா கடந்து வந்த பாதையை மறந்து வாழ்வாங்க. கடந்து வந்த பாதை மனித வாழ்க்கையில பார்க்க சொன்னா எல்லாருக்கும் வந்து எடுத்த உடனே வந்து உயர்வா போறது கிடையாதுங்க. ஸ்டெப் ஸ்டெப்பா தான், படிப்படியா தான். நம்ம ஒரு காலத்து கஷ்டப்பட்டு இருப்போம். நாம் கஷ்டப்படும் போது சிலர் வந்து நம்ம செஞ்சாங்க உதவி, அவங்க வந்து அல்லாஹ் தஆலா சிலர் மூலமா அல்லாஹ் நமக்கு வந்து உதவி செய்திருப்பார். அன்னைக்கு பெருசா தெரிஞ்சிருப்பாங்க. ஒரு காலத்துக்கு அப்புறம் மேல வந்த பிறகு என்ன தெரியுமா, கடந்து வந்த பாதையை மறப்பது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம சும்மா படைக்கலங்க, சும்மா படைக்கல. அல்லாஹ் தஆலா பாருங்க, நபிக்கே அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நபிக்கே அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா வவஜதக லால்லன் ஃபஹதா வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழைய வாழ்க்கை அல்லாஹ் நினைவுபடுத்துறான். நபியே, அலம் யஜிதுக யதீமன், அவன் உன்னை யதீமாக பார்த்தான், யதீமாக பார்க்கவில்லையா? ஃபஆவா, அவன் உன்னை அரவணைத்தான். நபி யதீமாக இருந்தது அல்லாஹ் ஞாபகப்படுத்துறான். வவஜதக லால்லன், நீங்க வந்து வழி தெரியாம இருந்தீங்க, எது நேரான பாதை தெரியாம இருந்தீங்க. ஃபஹதா, அவன் நேரான பாதையை காண்பித்தார். வவஜதக ஆயிலன், நீங்க வந்து ஏழ்மையா இருந்தீங்க. ஃபஅக்னா, உங்க செல்வந்தராக ஆக்கினார். அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர். அதனால எந்த ஒரு யத்தீமையும் நீங்க வந்து கடினி பேசாதீங்க. எத்தீமை அல்ல நபி சொல்றான். நபி மூலமா பாடம் என்ன தெரியுமா? நாம் வந்து ஒரு கஷ்டத்தை கடந்து வெளியே வந்திருப்போம். அல்லாஹ் தஆலா சிறந்த வாழ்க்கை எல்லாம் கொடுத்து என்ன செய்யணும்? அந்த நேரத்துல நான் வந்து என்ன செய்யணும் சொன்னா பழைய வாழ்க்கை என்ன செய்யணும்? அந்த மாதிரி ஒரு நபருக்கு நான் வந்து உதவி செய்ய வேண்டும். பம்மல் யதீம ஃபலா தக்ஹர். நபியே நீங்க என்ன செய்யாதீங்க, யத்தீமை நீங்க வந்து கடிந்து கொள்ளாதீர்கள். அம்மா சாயில ஃபலா தன்ஹர், யாசிப்போரை விரட்டாதீங்க. யாராவது யாசிக்க வராங்க, அவங்க வந்து விரட்டி விடாதீங்க. அல்லாஹ் நபிக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றா, வ அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்தீஸ். நபியே என்ன செய்யுங்க, உங்க ரப்புடைய நியமத்தை மக்களுக்கு சொல்லிக் கொண்டே இருங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது நமக்கு சேர்த்துதான், நபிக்கு மட்டும் இல்ல நமக்கும் சேர்த்து. அப்ப என்ன சொன்னா வாழ்நாள பாக்குறாங்க, நம்ம என்ன செய்ய தெரியுமா? நம்ம வாழ்நாள் என்னெல்லாம் முடியுமோ என்ன செய்யணும், முடிந்த அளவுக்கு அல்லாஹ் நமக்கு செய்த நியமத்தை மக்களுக்கு சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அதே போல தன் வாழ்நாள்ல யாரெல்லாம் நமக்கு உதவி செய்தார்களோ அதையும் மறக்க கூடாது, அதையும் மறக்க கூடாது. இதுல எப்படி சொன்னா சொல்லுவாங்க இல்லையா, அல்லாஹ்வுக்கு செய்யற நியமத்தை கொண்டு செய்ய மறக்க மாட்டாங்க, ஆனா மத்தவங்க செய்யற நியமத்தை மறந்துடுவாங்க. யாராவது சின்ன வயசுல உதவி செஞ்சிருப்பாங்களே தெரியுமா, அது மறந்துடுவாங்க, கண்ணு காணாம இருப்பாங்க. இதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க என்ன தெரியுமா, மல்லம் யஷ்குருன் நாஸ, யார் வந்து மனிதர்கள் செய்யும் உதவிக்கு வந்து யார் வந்து நன்றி செலுத்தவில்லையோ, நன்றி செலுத்த என்ன, அவ்வளவு துவா செய்வது, அவ்வளவு துவா செய்வது, அவங்க துரோகம் செய்யாமல் இருப்பது, இது அவங்க செய்ய அவர்களுக்காக நன்றி. அது நபி சொல்றாங்க, மல்லம் யஷ்குருன் நாஸ, யார் வந்து மனிதர்கள் செய்யும் நியமத்துக்கு நன்றி செலுத்தவில்லையோ, லம் யஷ்குரில்லா, அவர் அல்லாஹ் சுக்குர் செய்ய மாட்டார்.
கண்ணுக்கு முன்னாடி காணக்கூடிய இந்த நியமத்துக்கே நம்ம நன்றி செலுத்த சொன்னா, கண்ணு திறப்ப என்ன செய்வோம்? நம்ம மறந்துடுமா இல்லையா? அப்புறம் அல்லாஹ் நம்ம கண்ணால பார்க்கல, ஆனா என்ன செய்யறோம்? நம்ம என்ன செய்யறோம்? கண்ணுக்கு முன்னாடி அல்லாஹ் காண்பிக்கிறான். சில மூலமா அல்லாஹ் தான் சில உதவிகள் அல்லாஹ் தான் காண்பிக்கின்றான். நம்ம என்ன செய்யறோம்? இதை மறந்துடுறோம். இதை விட்டுறோம் சொன்னா என்ன செய்யறோம்? காலப்போக்கில் அல்லாஹ் தாலா மறந்துடுவோம். நம்ம வந்து அல்லாஹ் காப்பாத்துறோம். அப்ப என்ன சொன்னா, வாழ்நாள்ல நம்ம என்ன செய்ய முடிந்த அளவுக்கு வந்து அல்லாஹ் தாலாவுக்கு சுக்குர் செய்யறாங்க. அதே போல நம்ம வாழ்க்கையில் யார் உதவி செய்தார்களோ அது என்ன செய்ய நம்ம வந்து மறக்காமல் இருக்க வேண்டும். ஏன் அவர் ஏன் நபிசல்லாசா பாருங்க, வாழ்நாள்ல அவங்க வந்து எல்லாருக்கும் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டார். நபிசல்லாசா அவங்க முந்தைய புதிய பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிடுறான். ஆனா அந்த நபி ஸல்லல்லாஹு எப்படி சொன்னா, இரவு முழுக்க என்ன செய்வாங்க? கால் வீங்கும் அளவுக்கு நின்று வணங்குவார்கள். கால் வீங்கும் அளவுக்கு என்ன செய்வாங்க? நின்று வணங்குவாங்களாம். அப்ப வந்து ஆயிஷா பிரிக்காம, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் தான் பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சுட்டானே, நீங்க அப்பா நின்று, நீங்க அவ்வாறு நின்று வணங்க, நீங்க நின்று வந்து நான் வணங்க வேண்டும் கேட்கும் பொழுது அவங்க சொல்லுவாங்களா, அஃபலா அகூனு அப்தன் ஷக்கூரா, ஏ ஆயிஷாவே, நான் வந்து நன்றியுள்ள அடியானா இருக்க வேண்டாமா? நன்றியுள்ள அடியானா இருக்க வேண்டாமா? ஒரு மனிதனுக்கு ஒரு சிறப்பு அதுதானே. நன்றி கெட்டவன் நம்ம வந்து பேர் வாங்குறது என்ன செய்யணும்? நன்றியுள்ள மனிதன் பேர் வாங்கணும். அல்லாஹ் அதுதானே விரும்புறான். இன்னும் சொல்ல போனால், யார் வாழ்நாள் வந்து நன்றி உணர்வோடு இருப்பாங்களோ, அல்லாஹ் என்ன செய்யறான்? அந்த மனித வாழ்க்கை செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறை கூட அல்லாஹ் தஆலா மன்னிச்சிடுவான். அப்ப வாழ்நாள்ல பாருங்க, என்ன தெரியுமா? நன்றி உணர்வு வந்து வாழ வேண்டும். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா, நம்ம அடிக்கடி சொல்ற விஷயம் தான். நபி ஸல்லல்லாஹு என்ன செய்றாங்க? அவங்க வந்து அவங்க முந்தைய காலத்தில் வாழ்ந்த சில ஒரு மூணு நபரை பத்தி அவங்க சொல்லி காட்டுறாங்க. மூன்று நபர்கள். அந்த மூணு நபர்கள் சொல்லும்போது சொல்றாங்க, அதாவது உங்க முன்னாடி வந்து பனீ இஸ்ராயீல் காலத்துல மூணு பேர் இருந்தாங்க. எப்படிப்பட்டவங்க சொன்னா, ஒன்று வெண் குஷ்டம் ஒருத்தர், வெண் குஷ்டமான ஒருத்தர், தோல் ஃபுல்லா வெண் குஷ்டம் வந்து பரவி இருக்கும். ரெண்டாவது யாரு சொன்னா, தலை வந்து வழுக்கையான மனிதர். மூணாவது வந்து கண் குருடான மனிதர். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த மூணு நபர்கள் இருந்தாங்க. இப்ப எப்படி சொன்னா, இந்த மூணு நபர் அல்லாஹ் தஆலா சோதிக்க நாடினான், அல்லாஹ் சோதிக்க விரும்பினான். இப்ப அல்லாஹ் என்ன செஞ்சா, ஒரு மலக்கை அனுப்புனான். அனுப்பிட்டு என்ன தெரியுமா செஞ்சா, அவன் நேரா என்ன செய்றாரு, அந்த வழுக்கையா இருப்பாங்க அவங்க போய் கேக்குறாங்க. போய் எப்படி சொன்னா, நீங்க வந்து உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை கேக்குறாங்க. அப்ப அவர் சொன்னாரு, நான் வந்து எப்படி சொன்னா, நான் நல்லா தான் இருந்தேன், ஆனா இது தலையில வந்து முடி இல்லை, முடி வந்து வழுக்கையாயிடுச்சு. பார்ப்பது மக்கள் மத்தியில வந்து என்னை வந்து ஒதுக்கி வைக்கும் அளவுக்கு நான் ரொம்ப கேவலமா இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது அந்த மலக்கு கேட்பாரு, உங்களுக்கு என்ன தேவை? ஒண்ணே இல்லை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து நம்ம அவங்க தோற்றத்தால அழகா இருக்கிற போதும், நல்லா அழகான முடி கொடுத்தா போதும். சொல்லும்போது என்ன செய்யற சொன்னா, அவர் தழுவுறாரு, தலையில முடி வந்துட்டாரு. இப்ப கேக்குறாங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்கும் பொழுது சொன்னா, அவர் வந்து செய்றாரு, ஒட்டகத்தை கேட்கறாங்க. ஒட்டகத்தை என்ன செய்றாங்க, அந்த மலக்கு வந்து துவா பண்ணி கொடுக்குறாங்க. கொடுத்தது என்ன ஆகுது சொன்னா, அந்த ஒட்டகத்தை அல்லாஹ் தேசம் அந்த அந்த ஒட்டகத்தின் மீது அல்லாஹ் பரக்கத்தை பண்ணிடுறான், ஒட்டகம் பன்னியாக மாறிடுது. ரெண்டாவது என்ன சொன்னா, அது வெண்குஷ்டம் கொடுத்துருப்பாங்க, தோல் சிறங்கு வெண்குஷ்டம் கிட்ட போறாரு. அங்க போய் கேட்கறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்கும் பொழுது அந்த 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 வெண்குஷ்டம் சொல்றாரு, அல்ல எனக்கு வந்து ஒண்ணும் இல்லைங்க, நான் வந்து மக்கள் பார்க்கும்போது அருவருப்பா இருக்கிற, தோல் ஃபுல்லா வெண்குஷ்டமா இருக்கு, வெண்மை பரவி, வெண்மை வந்து பரவி இருக்கு, இது சரியாகும்னு சொல்லி கேட்கறாங்க. இவன் வந்து சில மலக்கு தலைவி கொடுத்துறாரு. தலைவி கொடுத்தோன்னு எப்படி சொன்னா அப்படின்னு செய்றாரு, பார்க்கும்போது அழகிய தோற்றத்தோட வந்துடுறாரு. இப்ப கேட்கறாங்க, உங்களுக்கு என்ன வேணும் கேட்கும் பொழுது அவன் என்ன செய்றாரு, மாடு கேட்கறாரு. அவங்க அந்த மலக்கு என்ன செய்றாரு, மாட்டை வந்து என்ன செய்றாரு சொன்னா கொடுத்து துவா பண்ணி கொடுத்துறாங்க. மாடு வந்து பெருகி பெரிய பரக்கத்தா மாறிடுது. அதை சொல்லுவாங்க மாமா, அதாவது மாட்டு பன்னியா மாறிடுது. மூணாவது என்ன சொன்னா, அந்த கண் குருடு கிட்ட போறாங்க. அவர்கிட்ட கேட்கிறாரு, உங்களுக்கு என்ன தேவை, என்ன பிரச்சனை? நான் வந்து என்ன சொன்னா அந்த உலகத்துல வந்து உலகத்தை கண்ணால பார்க்கவே இல்லை. அல்லாஹ் எவ்வளவு நியமத்தை அல்லாஹ் பண்ணியிருக்கிறாங்கன்னு சில நியமத்தை கண்ணால பார்க்கல. அப்ப என்ன தேவை சொல்லும் போது இந்த பார்வை அல்லாஹ் கொடுத்தா போதும் சொல்லி சரி சொன்ன உடனே மலக்கு என்ன செய்றாரு, கண்ணை தருவாங்க, பார்வை வந்துவிட்டது. இப்ப என்ன தேவை கேட்கறாங்க. அவங்க என்ன செய்றாங்க, ஆடு வந்து அதாவது ஒரு ஆட்டு மீது விருப்பம் கொள்கின்ற ஆடு என்ன செய்றாங்க, துவா பண்ணி கொடுக்குறாங்க. ஆடு வந்து பலுகி பெருகி பெரிய பன்னியா மாறிடுது. கொஞ்ச காலம் ஆன பிறகு எப்படி சொன்னா, இவங்க நல்லா பெரிய செல்வந்தரா வாழ்றாங்க மூணு பேரும். பழைய வாழ்க்கை மறந்து பெரிய செல்வந்தரா வாழ்றாங்க. இப்ப என்ன தெரியுமா, இப்ப அல்லாஹ் சோதிக்கிறான். முன்பு அல்லாஹ் தஆலா கொடுத்துட்டான், அல்லாஹ் கொடுத்துட்டான், உங்க தேவை எல்லாம் பூர்த்தி பண்ணிட்டான். இப்ப அல்லாஹ் சோதி எடுத்து அல்லாஹ் செய்யறான், அதே மலக்கு அனுப்புறான். அல்லாஹ் என்ன செய்றாரு, வேற தோற்றத்தில் வர, பழைய தோற்றத்தில் வராங்க, வேற வந்து என்ன செய்றாரு, சாதாரண தோற்றத்தில் வந்து செய்யறாரு. என்ன செய்யற சொன்னா, அந்த ஃபர்ஸ்ட் அந்த முடி வழக்கு அந்த மாற்றம் இருப்பாங்க. அவர்கிட்ட போய் கேட்கறாங்க, நான் வந்து ஒரு முசாஃபிர், நான் வந்து பிரயாணி, வழி மாறி வந்துட்டேன், எனக்கு வந்து வசதி இல்லை, என்ன செய்யுங்க, ஏதாவது வந்து ஒட்டகத்தை கொடுத்தா என்ன செய்வேன், நான் வந்து அது வந்து நான் வந்து பயணம் பண்ணி போயிட்டு வச்சிருக்கும் பொழுது அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு, எனக்கு வந்து இந்த அதாவது சொல்றாரு இல்லையா, நேரம் கிடையாது, நான் வந்து என்ன செய்யறேன், நான் வந்து எதுக்கு தரேன்னு கேட்கிறாரு. எதுக்கு தரணும், ஏன் தரணும், இது வந்து எப்படி சொன்னா அப்ப இவர் கேட்கிறாரு, அந்த மலக்கு கேட்கிறாரு, என்ன தெரியுமா, என்னப்பா நீ இப்படி பேசுற, ஏன்னா உனக்கு பழைய வாழ்க்கை உனக்கு ஞாபகம் இல்லையா, நீ இந்த மாதிரி இருந்து யாரும் உதவி செய்யல கேட்கும் பொழுது அவன் சொல்ற என்ன தெரியுமா, இல்ல இல்ல, இந்த செல்வம் என்பது பரம்பரை பரம்பரையா வந்தது, அதாவது நான் இல்ல, எங்க அப்பா சம்பாதிச்ச சொத்து சொல்றாரு. உடனே என்ன சரி அப்படியா, சரி அப்ப எப்படி சொன்னா உன்னை வந்து அதாவது என்ன நினைச்சா எப்படி இருந்து அப்படி அவரு என்ன செய்யறாரு, அந்த மலக்கு உருவா பண்றாரு, பழைய வாழ்க்கைக்கு போயிடுறாரு அவர். ரெண்டாவது என்ன சொன்னா, அந்த குடும்பத்தார் வெண்கூசு சொன்ன இல்லையா, அந்த வெண்கூசு கிட்ட வந்து என்ன செய்றாரு, அதே மாதிரி கேட்கறாங்க. கேட்டு உதவி கேட்கும்போது அவர் என்ன சொல்ற, அதே பழைய வாழ்க்கையை சொல்றாரு. என்ன சொல்றாரு, நான் வந்து பெரிய செல்வன் தான், நான் என்ன சொன்னா பரம்பரை பரம்பரையா வந்து செல்வன் தான் சொல்றாங்க. அவரு என்ன செய்யறாரு, அந்த மலக்கு சரி உங்களுக்கு பழைய வாழ்க்கை அப்படியே அவரு துவா பண்ணி போறாரு, பழைய வாழ்க்கை போயிடுறாரு அவரு. மூணாவது எப்படி சொன்னா, அந்த கண் குருடர் இருக்காரு பாருங்க, அவரே கேட்கறாங்க. சொல்லும் போது அவர் சொல்றாரு, ஆமா நான் என்ன செஞ்சேன், நான் வந்து கண் இல்லாம இருந்தேன், பார்வையற்றவனா இருந்தா அல்லாஹ் பார்வை அளவுல கொடுத்தா, ஏழையா இருந்தா அல்லாஹ் செஞ்சா செல்வத்தை அல்லாஹ் கொடுத்தனா உங்களுக்கு எவ்வளவு வேணும் எடுத்துங்க அல்லாஹ் சொன்னார். அந்த மனுஷன் சொன்னாரே, சொன்னா என் அல்லாஹ் வந்து கஷ்டப்பட்டு இருந்தேன், என் அல்லாஹ் செல்வத்தை அல்லாஹ் கொடுத்துட்டான், கண் பார்வை இல்லாம நல்லா பார்வை அல்லாஹ் கொடுத்துட்டான், அதனால வந்து உங்களுக்கு என்ன தேவையோ நீங்க எடுத்துக்க சொல்லி சொல்லும்போது அந்த மலக்கு செஞ்சா தெரியுமா, உண்மை மேலும் துவா பண்ணி போனாரு. அல்லாஹ் என்ன செஞ்சான், அந்த செல்வத்து மூலமா அல்லாஹ் வந்து பரக்கத்து செய்ததாக ரம்சன் அவங்க சொல்லி காட்டுவாங்க. இப்படி வாழ்க்கையில பார்த்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் தாலா வந்து சில கஷ்டத்தை அல்லாஹ் தாலா கொடுப்பான். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எப்படி சொன்னா அந்த கஷ்டத்தின் மீளக்கூடிய வழியை வந்து அல்லாஹ் தாலா ஏற்பாட்டு அல்லாஹ் வந்து ஏற்படுத்தி தருவான். அப்ப என்ன தெரியுமா, நான் மீண்டு வந்த பிறகு என்ன செய்யணும், பழைய வாழ்க்கையை வந்து மறக்காமல் இருக்க வேண்டும். அல்லாஹ் நம்ம செய்த நியமத்தை மக்களுக்கு சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அது இவ்வளவு கஷ்டப்பட்டு அல்லாஹ் உதவி செய்தா சொல்லிட்டே இருக்கணும். நாம் மறந்தோமையானால் அல்லாஹ் என்ன சொல்றான், லைன் சக்கர்த்தும் அசீதன்னக்கும் வலைன் கஃபர்தும் இன்ன அதாபி லஷதீத். அல்லாஹ் சொல்ற, சக்கர்த்தும் அசீதன்னக்கும், நீங்க சுகுர் செய்தால் நன்றி செலுத்தினால் இந்த அசீதன்னம் நான் அதிகமாக தருவேன். அல்லாஹ் தஆலா வந்து நம்ம கல்வி கொடுத்துருக்காரா, நம்ம சுகுர் பண்ண அல்லாஹ் என்ன செய்வான், கல்வி வந்து அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்துவான். அல்லாஹ் செல்வத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்காரா, நம்ம சுகுர் செஞ்சா அல்லாஹ் என்ன செய்வான், செல்வத்தை அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்துவான். நல்ல குடும்பத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கானா, நம்ம சுகுர் செஞ்சா அல்லாஹ் என்ன செய்வான், அந்த நல்ல குடும்பத்தை அல்லாஹ் வந்து மேன்மேலும் அல்லாஹ் வந்து அழகாக அல்லாஹ் தஆலா ஆக்கி வைப்பான். நல்ல பிள்ளை வந்து அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கானா சுகுர் செய்யணும், அல்லாஹ் என்ன செய்வான், அந்த நல்ல பிள்ளை மூலமாக ஒரு சக்கீரத்தான சலாமத்தான வாழ்க்கை வந்து அல்லாஹ் தஆலா தருவான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், வலையின் கஃபர்தும், நீங்கள் வந்து நன்றி கெட்டு விட்டால், மறுத்து விட்டால், இன்ன அதாபி லஷதீத், என்னுடைய வேதனை இருக்கு இல்லையா, மிக கடும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவன் சிந்திச்சு பார்க்கணும். நம்முடைய வாழ்க்கையில எப்படி சொன்னா சில நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து மிகப்பெரிய நியமத்தை அல்லாஹ் தஆலா பண்றாங்க. நல்ல நியமத்தை அல்லாஹ் பண்றாங்க. பெரிய நியமத்தை இல்லாம அல்லாஹ்வுடைய நியமத்தை நின்று விடுமையான பூமியில நம்ம வந்து வாழவே முடியாதுங்க, வாழ முடியாது. சிந்திச்சு பார்க்கணும். நீங்க வந்து எவ்வளவு சொகுசா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா சொன்னா நீங்க இருக்கக்கூடிய வசதி எல்லாம் இல்லாத காலம் ஒரு காலம் இருந்தது. அன்னைக்கு அப்படி இல்லை, நல்ல உணவு கிடைக்குது, நல்ல உணவு நம்ம சாப்பிடுறோம், நல்ல உடை நம்ம உடுத்துகின்றோம் இல்லைங்களா? எவ்வளவு வசதியா வாழுறோம். ஆனா அல்லாஹ் செய்வது என்னங்க, அல்லாஹ் நம்ம செய்யற இபாதத்துல நாம் சுருக்கி விடுகின்றோம். இன்னல் இன்சான ரப்பி லகனூத். இதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மனுஷன் எப்படி தெரியுமா, இந்த ரப்புக்கு நன்றி கெட்டவனாக இருக்க அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ரப்புக்கு நன்றி கெட்டவன் எவ்வளவு இருக்கு, எவ்வளவு மார்க்க பாருங்க. அப்ப அல்லாஹ் என்ன பண்ணுவார் தெரியுமா, இப்ப மூமினாக இருக்க மனுஷன் எப்படி தெரியுமா, எல்லா நேரமும் சரிங்க, சின்ன விஷயம் பெரிய விஷயம் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். ஒரு தண்ணி கொடுத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். எல்லாவற்றையும் மேலாக ஒரே ஒரு ஆயத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், தும்மல் துஸ் அலுன யௌமித அனின் நயீம். கியாமத்துல அல்லாஹ் என்ன செய்வான், எல்லா நியமத்தை குறித்தும் அல்லாஹ் கேள்வி கேட்பான். எல்லா நியமத்துக்கும் அல்லாஹ் கேட்பான். எந்த அளவுக்கு தெரியுமா, நம்ம நடந்து போயிட்டே இருக்கிறோம், வெயிலில் இருந்து மரத்துக்கீழ ஒதுங்குறாங்க அந்த நிழலுக்காக வேண்டி, அந்த நிழலை குறித்து அல்லாஹ் கேட்பான் இல்லைங்களா? தாகத்தை திரும்பி வெளியே ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிருப்போம், அந்த ஒரு கிளாஸ் தண்ணிக்கு நம்ம என்ன சுகுர் அல்லாஹ் தஆலா கேட்பான். நைட் தூங்கி எந்திரிக்கிறோங்க, காலை எந்திரிக்கும் சலாமத் எந்திரிக்கிறோமா, அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அஹ்யானா பஅத மா அமாத்தனா இலைஹி நுஷூர். துஆ ஓது, யார் ஓதுற துஆ?
யாரு ஓதுறா? தூங்கி எழுந்து போனை தான் பார்க்கிறோம். அதானே உண்மை? உண்மை தானே? ஏன்னா போனை முழுகிட்டோம். தூங்கும்போது பாருங்க, என்ன தெரியுமா? நல்லா தூங்குறோம். அது வந்து அல்லாஹ் பிஸ்மிக அமூத்து வ அஹ்யா, பிஸ்மி அல்லாஹ் பேச தூங்குறது நம்ம வந்து தூங்கணும். தூங்கி எழுந்த பிறகு அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா, என் மௌத்தாக்கி ஹயாத்தாக்கனா, நான் ரப்புக்கு எல்லா புகழும் துவா கேட்கிறோமா இல்லையா? யாரு கேட்கிறா? கேட்கணும். அவ்வாறு கேட்டால் அடுத்த தூக்கத்தை அல்லாஹ் என்ன செய்வான்? நமக்கு அல்லாஹ் சலாமத் அல்லாஹ் தருவான். இல்லைன்னு சொன்னா இருக்கிறது போயிடுங்க, இருக்கிற தூக்கமும் போயிடும். நீங்க அப்படிதான் போயிடு. தூக்கம்லாம் வந்து மாத்திரை வச்சு தூக்கத்தை நம்ம தூக்கத்தை வர வச்சுட்டு இருக்கிறோம். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து நன்றியுள்ள மனிதன் அல்லாஹ் விரும்புகின்றான். ஆக அந்த நன்றியுள்ள மனிதனை வாழ அல்லாஹ் கிருபை செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்தோட ஓதுங்க.